ராசி அந்தர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இந்த மாற்றம் நடந்தன என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய விச்சக ராசி வெற்றி பெறப் போகிறீர்கள் என்னென்ன விஷயங்கள மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அதைத்தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஓகேவா என்ன பார்த்தாருங்கய்யா நாங்கள் மட்டும் என்னங்கய்யா செஞ்சோம் காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் ராசியா பிறந்தது எங்க தப்பா படாதபாடு பருத்துகிறாங்கய்யா பக்கத்தில் இப்படிதான் போராட்டம் கவலை பிரச்சனை அப்படின்னா ஃபஸ்ட்டு எதாவது எங்களுக்கு கொடுத்துருங்க நாங்கள் போய் வந்து உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு மட்டும் ஒரு வருடத்தில் நான்கு மாதம் நிம்மதி கிடைக்குன்னு அது அதிசயமாக இருக்கேன் ஏன் இந்த போராட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களை பட்ட தீட்டுவது போல் தீட்டிக்கொண்டே இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும் ஆனால் இந்த வருடம் அந்த பிரச்சனை கிடையாது உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழ்நிலைகளையும் முன்னேற்றமான சூழ்நிலையும் கோற்றாடல் ரீதியான கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கணும் ஸோ இந்த மாதத்தில் விச்சகராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு என்னென்ன விஷயங்கள் தான் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது விச்சகராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு அதிவிதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு நல்ல வேலை பார்த்து ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை நம்மளால காத்திருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற விருச்சகராசி என்பவர்களுக்கு உறுதியாக இந்த வட்டம் பதவி உயர்வு கிடைக்கும் போச்சக ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கணும் ஆனால் இடம் கிடைக்க மாட்டேங்கி கடன் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னால் கட்டாயமாக முறை இந்த வட்டம் கடன் வாங்கி சில பேர் இடம் வாங்கிடலாம் அல்லது இருக்கிற காசை வச்சு அதைக்கேற்றவாறு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனுடைய அலுவலக ரீதியாக சில சில மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் சில முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உச்சகராசி மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு அறிவு சார்ந்த விஷயங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணி செய்வீங்க உங்களுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க உங்களுடைய பேச்சாற்றின் மூலமாக முன்னேற்றம் அடைவீங்க உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவிதையாக மாறும் உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களுமே கட்டுரையாக மாறும் அதே போல் வந்து ஆசிரியர் பேராசிரியர் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க அவங்களுக்கான மதிப்பை பெறுவாங்க படிக்கிற மாணவர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக வெச்சகராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம் அற்புதத்தை கொடுக்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன பிச்சை ராசியில் உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இவரெல்லாம் புரியாமல் புரிந்து கொள்ளாமல் உங்களை யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுத்துனாங்களோ யாரெல்லாம் உங்களை வேண்டாம் இல்லை விலகி போனாங்களோ அது எந்த உறவாக இருந்தாலும் சரி அன்பான பாசமான உண்மையான சகோதர சகோதரி உறவாக இருந்தாலும் சரி அல்லது உனக்காக நான் சொல்லி தோல் கொடுக்கின்ற ஒரு தோழனாக இருந்தாலும் சரி அவங்க எல்லாம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வுக்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம் பெண்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும் சற்று ஒரு காய் வந்துடும் இந்த மாதம் அப்படியே போகிற போக்கில் காதலிச்சு அப்படிப்பாங்க பார்த்தீங்களா ஸோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க காதலை சொல்லிடுவாங்க செய்து ஏற்றுக்கிறாரு உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கான நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படியே உங்களை உணர்ச்சிசப்பட்டு அதன் மோதாக கூறுகிற செயல்பாடு தான் அதிகம் ஸோ அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய உணர்ச்சிசப்பட்டு மாட்டிக்கிடுவீங்க ஸோ அதனால் இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உச்சகராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரொம்ப தேவையில்லாத ஒரு சில அர்த்தத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும் ஒரு எட்டு மாதமாகவே கேட்டை நட்சத்திரக்காரங்க படுறபாடு பெரும்பாடு உச்சகராசியில் கேட்டி நட்சத்திரக்காரங்க ஒரு எட்டு மாதமாக அதிகமான டாமினேஷனை சந்திக்காங்க ரொம்ப ரொம்ப லாக் ஆகிறாங்க ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறாங்க போதுமரா சாமி ஏன்னால் முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையை சந்திச்சிக்கிட்டு இருக்காங்க ஸோ இதுக்குதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன இலக்கத்துலேயே இருக்காங்க சில பேர் வண்டி வாகனங்கள்லாம் காலில் கையில் அடிப்பட்டவங்களாம் இருந்திருப்பாங்க ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து மாறும் அந்த மன குழப்பங்கள் மனசுக்கு ஒரு ஒன்று நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற ஒரு இருந்தீங்க பாத்தீங்களா அந்த கவலை மாறப்போகுது இந்த அனுஷ்ட நட்சத்திரத்துக்கு கலந்த ஒரு மூணு மாதமாக அழுத்தம் இருக்கு அதிகமா ஸோ அந்த நிலையை மாறப்போகுது நம்மளுடைய அனுச நட்சத்திரக்காரங்க நம்முடைய நேரிகளுக்கு பல பேர் சொல்லியிருக்கேன் இப்போ மறுபடியும் சொல்றேன் அனுஷ்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுங்க தாமரைப்பூ உங்களுடைய நீங்க உபயோகப்படுத்துற சரி அது உங்கள் வீட்டில் என்ன சரி அலுவலகத்துக்கு என்னன்னு சரி தாமிரப்பூ வந்து பயன்படுத்துங்க ஸோ அப்படி பண்ணும்போது பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும் உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களால மாற்றங்களை சந்திக்க முடியும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு வருமானம் நல்லா வரும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்துக்கு போயது கிடையாது ஆனால் அதுக்கேற்ற மாதிரி விரைவு செலவு ரூபா தேவையில்லா விரைவு செலவு ரூபோம் தேவையில்லாமல் யாராவது ஃபோன் பண்ணி உன்னை கேட்பாங்க ரொம்ப எனக்கு வந்து பணம் வேணும் கொஞ்சம் அக்கௌண்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு நான் அடுத்த வாரம் தந்துறேன் அப்படிம்பாங்க எக்கார்ந்த உண்டும் அப்படி இங்கே பணத்தை கொடுக்கக்கூடாது கையையும் கொடுக்கக்கூடாது என்ன கூடாதே டிரான்ஸ்ஃபர் பணம் ஸோ கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு ஸோ ரொம்ப ரொம்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு அது போலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் விச்சகராசி பெண்ண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முயற்சி எடுக்கும்போது அதில் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன சுப நிகழ்ச்சிகள் இந்த மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ள நடத்தணும்னு நினைச்சிங்கன்னா உறுதியை நடத்தினேன் அது அதுக்கான விஷயங்களை செயல்படுத்தணும் நினச்சா உறுதியை செயல்படுத்துங்க இதுதான் காலகட்டம் இந்த காலகட்டத்தை விட்டுட்டால் நான் ஆறு மாதம் வெயிட் பண்ணணும் ஸோ அதனால் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய ராசிக்காரங்க உறுதியாக தைரியமாக செயல்படுத்தலாம் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய மன ரீதியான பிரச்சனை மனக் குழப்பங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை மேக்சிமம் நீங்கள் உட்கார்ந்து பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து செஞ்சுருங்க அப்படி இல்லைன்னா எல்லோருமே நம்பி சொல்லாதீங்க உங்களுடன் இருக்கும் உண்மையான நபர்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட மட்டும் இதை சொன்னீங்கன்னா சரியான தீர்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும் யாருக்கும் வாழ்க்கை கொடுக்கறது கூடவே கூடாது யார்கிட்ட பேசுகிறனாவோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமாக பேசுகிறீங்கன்னா வெற்றிகள் உண்டு இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பத்ரகாரியம்மன் வழிபாடு நல்லபடியாக பத்ரகாரி பத்ரகாரியம்மனால் நீங்கள் மனசார வழிபாடு செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் நல்ல விதமான முன்னேற்றங்களை நம்முடைய விச்சகராசி அன்பர்கள் உறுதியாக பெறுவீங்க ஸோ பத்ரகாதி அம்மனை கைப்பற்றிக்கோங்க வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கோட்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கப் போகிறது என்பது ஜோதிட ரீதியான கருத்து